அளவுக்கு ஊடுருவி பார்க்கிறது, எதையும் கவனித்து பார்க்கிறது, கவனித்து கேட்கிறது, கவனிக்காதது போல் இருக்கிறது. இதை தாய்மார்கள் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை எதையாவது நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது கவனிக்கலன்னு நினைச்சுக்கிட்டு அப்பாவை பற்றி அம்மாவோ, மாமனாரை பற்றி மாமியாரோ, மாமியாரை பற்றி மருமகளோ, மருமகளை பற்றி மாமியாரோ பேசிக்கிட்டு இருந்தா அது கவனிக்காதது போல உட்கார்ந்துகிட்டு இருக்கும், மனசில் பதிய வைத்துக் கொள்ளும். இவங்க ரெண்டு பேரும் சொன்னதையும் சேர்த்து வச்சு இந்த ரெண்டு பேருமே நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல, நல்லவங்க இல்லைங்கிற முடிவுக்கு அது வந்துவிடும். அதற்கு பிறகு நீங்கள் எதை சொன்னாலும் அதற்கு எதிர்கேள்வி ஒன்று எழுந்து கொண்டே இருக்கும் அந்த குழந்தையில. அதனால தான் என் பிள்ளை படிக்க மாட்டேன்றான், என் பிள்ளை சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், என் பிள்ளை அடங்க மாட்டேங்கிறான், என் பிள்ளை பாசமாக, நான் எவ்வளோ பாசமாக இருந்தாலும் அவன் பாசமாக இருக்க மாட்டேன்றான். இல்லாத மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்துட்டீங்க. ஒரு முறை நடந்தால் கூட குழந்தை மனசில் பதிவு வைத்துக் கொள்ளும். அவ்வளவு தூரம் அதற்கு அறிவாற்றல் அதிகம் என்பதை அந்த மென்டலி ரெட்டார்டட் சில்ட்ரன் தவிர, மென்டலி ரெட்டார்டட்னா புரியுது இல்லையா உங்களுக்கு, மூளை வளர்ச்சியற்ற குழந்தைன்னு சொல்றோமே, அந்த குழந்தை தவிர நார்மல் பேபிஸ் எல்லா குழந்தையும் 3 வயதுல இருந்து 7 வயது வரை அபரிமிதமான அறிவாற்றல் உடையது. அவர்கள் எதிரில் மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் பொய்யர்கள் என்பது அந்த குழந்தைக்கு புரிந்துவிடக்கூடாது. நீங்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றுகிறீர்கள் என்பது புரிந்துவிடக்கூடாது. நீங்கள் ஒருவருக்கொருவர் வஞ்சகம் செய்கிறீர்கள் என்று அதற்கு புரிந்துவிடக்கூடாது. நீங்கள் எப்பொழுதுமே நினைப்பது ஒன்று, சொல்லுவது வேறு, செய்வது வேறு என்று அந்த குழந்தைக்கு புரிந்துவிடக்கூடாது. அந்த நிலையில் அந்த குழந்தை வளர்க்கப்பட்டால் நிச்சயம் அது டிசார்டராக வளர்ந்துவிடும். அப்ப என்ன செய்யலாம் என்று கேட்டால் ஒரே வார்த்தையில் சொல்லுகிறேன், கடவுளுக்கு பொதுவாய் நீங்கள் உண்மையானவராய் இருங்கள், உண்மையானவராய் அந்த குழந்தை முன்னால் நடந்து கொள்ளுங்கள். அந்த குழந்தை மிகச் சிறப்பாக வளர்ந்துவிடும். அன்பு காட்டுங்கள், அரவணைப்பு செய்யுங்கள். அதனிடம் எதையோ பிழிந்து எடுத்து விடலாம் என்று எதிர்பார்க்காதீர்கள். நம்ம ஊர்ல கரும்புச்சாறு புடிவான் தமிழ்நாட்டில், இலங்கையிலும் புடிவாங்கன்னு நினைக்கிறேன், நான் பார்த்ததில்லை. எங்க ஊர்ல கரும்பு சாறு புளிக்கிறவன் கரும்பை விட்டு அந்த சாரெல்லாம் போயிட்டு வந்தாலும் விட மாட்டான், மறுபடியும் விடுவான். மறுபடியும் அது ஒரு முறை புழிஞ்சு பஞ்சு பஞ்சு ஆகி பறக்கிற நிலைக்கு வந்தாலும் விட மாட்டான், சேர்த்து பிடிச்சி மறுபடியும் விடுவான், மறுபடியும் பிடிவான். அதுவே பறக்கவே தொடங்கிட்டா கூட விட மாட்டான், சேர்த்து பிடிச்சி ஒரு தடவை விடுவான். ஏன்னா அந்த ஒரு சொட்டு வீணா போச்சுன்னா என்ன பண்றதுன்ட்டு. நம்ம பிள்ளைகளும் அந்த கரும்புன்னு நினச்சிக்கிட்டு சாறு புழிஞ்சிடலாம்னு நினைக்காதீங்க. அதை நல்லா பிடிக்க வச்சு தற்கொலை பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அதை நல்லா படிக்க வச்சு அரகண்ட் ஆகிட்டா என்ன பண்ணுவேன்? அந்த 3 வயசுலேருந்து 7 வயசு வரைக்கும் வெறும் அன்பு மட்டும் காட்டுங்க, ரொம்ப புழியாதீங்க. அது நல்லா படிக்குமா படிக்காதான்னு சந்தேகமே படாதீங்க. நிச்சயம் அந்த 3 வயதுலேருந்து, இப்போ சொல்கிறது முக்கிய விஷயம், அந்த 3 வயதுலேருந்து 7 வயது வரை நீங்கள் எவ்வளவு படித்தீர்களோ அதை விட 100 மடங்கு அதிகமாக அறிவோடு படிக்குது இப்போ இருக்கிற பிள்ளை. காரணம், உலக செய்திகள் அந்த அளவிற்கு அந்த குழந்தைக்கு வந்து விட்டது. நம்ம காலத்தில் கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியாது, நம்ம காலத்தில் டிவின்னா என்னன்னே தெரியாது, ரேடியோ இந்த டேபிளை விட பெருசாக இருந்தது. அதுக்குள்ளே எம்ஜிஆரும் சிவாஜியும் உள்ளே இருந்துக்கிட்டு பாடுறாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ 3 வயசு குழந்தைக்கு எல்லா விவரமும் தெரியும். அது நம்ம போடாத போடு போடுது. நானே ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் இமெயிலை திறந்து பாருன்னு சொன்னதுக்கு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துன்னு திறந்து பார்த்தேன். உண்மையாகவே இமெயிலை திறந்து பார்க்க சொன்னான். ஏன்னா எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு என் பேத்தி ஒரு 2.5 வயசு 3 வயசு இருக்கிற பேத்தி யூடியூப்பில் என்ன வருது, அதில் என்ன வருது, இதில் என்ன வருது, இது என்ன பண்ணுறது, அது என்ன பண்ணுறது, எல்லா விவரமும் தெரிஞ்சு வச்சிருக்குது. உண்மையிலேயே நம் காலத்தில் அந்த 3 வயதுலேருந்து 7 வயது வரைக்கும் தாய்மார்களும் சரி சகோதரர்களும் சரி, நாம் கற்றதை விட இப்பொழுது இருக்கிற குழந்தை அதிக வேகத்தில் கல்வி கற்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள் மனசுல. அதை போய் ரொம்ப புழிஞ்சு எடுக்கிறேன் பேர் வழின்னு எதுவும் செய்யாதீங்க. வெறும் அன்பு காட்டுங்கள், அரவணைப்பு செலுத்துங்கள். 3 வயதுலேருந்து 7 வயது வரை எந்த டிசார்டரும் இல்லாமல் அந்த குழந்தையை வளர்த்து விட முடியும். இது ஒரு செய்தி. இதிலே தந்தை அன்பு அதிகம் காட்டுவதா, தாய் அதிகம் அன்பு காட்டுவதா, இந்த போட்டியே வேணாம். தாயும் காட்டுங்கள், தந்தையும் காட்டுங்கள். யாருக்கு அதிக நேரம் இருக்கிறதோ அவர்கள் அதிக நேரம் அந்த குழந்தையை தொடு உணர்ச்சியோடு பழகி பாருங்கள். அப்படி நேரம் இல்லைன்னா வெள்ளிக்கிழமையாவது இதை முழு நேர வேலையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த குழந்தையை தொட்டு கொஞ்சி பழகி வளர்த்தால் நிச்சயம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் அந்த குழந்தை வளரும். இது முதல் பகுதி. அப்படி இல்லை என்றால் என்ன நடக்கும் என்பதை மட்டும் சொல்லிவிட்டு அடுத்த பகுதிக்கு போகிறேன். அப்படி நான் சொல்வது போல் இல்லை என்றால் அந்த குழந்தைக்கு ஆங்ஸைட்டி டிசார்டர் என்கிற ஒரு மனச்சிதைவு வந்துவிடும். அந்த மனச்சிதைவு வந்துவிட்டால் அந்த குழந்தை படிக்கப் போவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துவிடும், பள்ளிக்கு போகாது, பொய் சொல்ல ஆரம்பித்துவிடும், அதிகமாக கோபப்படும், கண்டதை வாங்கி தர சொல்லும், வாங்கி தந்தால் படிக்கிறேன் என்று சொல்லும், வாங்கி தந்தாலும் படிக்காது. உங்களால் வாங்கி தர முடியாததெல்லாம் கேட்பான், வாங்கி தரலைன்னா படிக்க மாட்டான். ஆண் பிள்ளை பெண்களோடும் பெண் பிள்ளை ஆண்களோடும் அதிக தொடர்பு வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணுவான். ஆங்ஸைட்டி டிசார்டர் வந்துட்டான் பின்னாலே 3 வயசுலேருந்து 7 வயசுக்குள்ளே இந்த தப்பு நடந்து விட்டால் அதற்கு பிறகு அந்த குழந்தை கெட்டு போயிடுவான், கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுவான், நம்ம பரம்பரையிலே அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பேசுவான். கெட்ட பழக்கங்கள் ஒன்றொன்றாக வந்து சேரும். கடைசியில் அந்த குழந்தை மிகவும் தீய வழிகெட்ட நிலைக்கு போய் சேர்ந்துவிடும். ஆன்சைட்டி டிசார்டர், தாயை கை நீட்டி அடிக்க தொடங்கி விடுவான் 11 14 வயசு வரும்போது, 11 வயசுலேருந்து 14 வயசுக்குள்ள. அது அடுத்த கட்டம், அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். ஆக இந்த ஆன்சைட்டி டிசார்டர் என்கிற மனச்சிதைவு வராமல் தடுக்க குழந்தைகளிடம் அன்பு காட்டுங்கள். பொய்யாக பழகாதீர்கள். குழந்தைகளிடத்தில் உண்மையையே பேசுங்கள். வஞ்சகமாக நீங்கள் ஒருவருக்கொருவர் நடந்து அதன் குழந்தை முன்னிலையில் அப்படி நடந்து விடாதீர்கள். சில பேர் சொல்லுவாங்க, ஃபோன் வந்ததுன்னா குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னால் எனக்கு பிடிக்காதுன்னுவாங்க. அந்த குழந்தைகிட்டயே சொல்லுவாங்க, ஃபோன் எதுனா வந்தா அப்படின்னுவாங்க. இந்த இரட்டை வேஷத்தை எல்லாம் நீங்கள் விளையாட்டாய் எடுத்துக்கொள்ளுகிறது குழந்தை என்று நினைக்காதீர்கள். அது உள்மனத்தில் பதிவு செய்து கொள்ளுகிறது. நீங்கள் அந்த குழந்தைக்கு நம்பிக்கையற்றவராக ஆகிவிடுவீர்கள். எனவே இந்த பகுதியை நான் ரொம்ப விரிவாக நீளமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மௌலவி அவர்கள் கூட சொன்னார், எவ்வளோ நேரம் பேசுவீங்கன்னாரு. அதெல்லாம் கட்டுப்பாடெல்லாம் இதுக்கு கிடையாது. எவ்வளோ நேரம் கேட்குறீங்களோ அவ்வளோ நேரம் பேச வேண்டிய விஷயம் இது. இல்லைன்னா இப்போதைக்கு பாதியில் நிறுத்திட்டு அப்புறம் இன்னொரு முறை இன்ஷால்லா வரும்போது மீதியை பேசிக்கலாம். அதுக்காக ஒரே விஷயத்தை சுருக்கி சுருக்கி புட்டு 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 சின்ன சின்னதாக சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஒரு விஷயமாவது முழுதாக புரிந்து புரிந்து பதிந்து விட்டால் போதும். 3 வயசு வரைக்கும்லேருந்து 7 வயசு வரைக்குமாவது ஒழுங்காக வளர்த்துருங்க. அப்புறம் 8 9 அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னொரு தடவை கூட்டம் போட்டு. இது வரைக்குமாவது விரிவாக தெரிஞ்சுக்கிறது தான் சொல்கிறேன். அடுத்தது குழந்தைக்கு இப்பொழுது 3 வயதிலிருந்து 7 வயது என்று சொன்னேன். முக்கிய செய்தி 8, 9, 10 அந்த பகுதிகளில் இறை அருளாலே இன்ஷா அல்லாஹ் குணாகவே வளரும். அதற்கு நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டியதில்லை. அந்த வயதுகளிலே சரியாக நீங்கள் 7 வயசு வரைக்கும் வளர்த்துட்டீங்கன்னா 8, 9, 10 சும்மா தூரமாக இருந்து, தூரமானா பார்த்து கொண்டே இருங்கள். அந்த குழந்தை பக்குவமாக வளரும். இந்த 7 வயசு வரைக்கும் நீங்கள் அது மனசை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கட்டாயம் வளரும். ஒரே ஒரு தவறு நேர சந்தர்ப்பம் இருக்கிறது அந்த வயசில், அதாவது 8, 9, 10 இந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர்கள் சில பேர் தவறுதலாக நடந்து கொண்டால் அந்த குழந்தை இடத்துல, அதாவது இந்த கோ எஜுகேஷன் பள்ளியிலே படிக்க வைப்பதை நீங்கள் எப்படி நினைப்பீர்களோ எனக்கு தெரியல, தயவு செய்து அது தவிர்க்கப்பட வேண்டும் குழந்தைகளுக்கு. அது நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியலை, எனக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி அது பெரிய பெருமையாக கருதி நம்ம நாட்டில் ரொம்ப டூ மச் இல்லை, 3 மச் ஆகிப்போச்சு. அது கோ எஜுகேஷன் ஸ்கூலில் படித்தா தான் அதுக்கு அது தெரியுமா இது தெரியுமா, தெரிய வேண்டாதெல்லாம் தெரிஞ்சிருங்க.
அது படிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அங்கே இருக்கிற ஆசிரியர் மாதிரியே ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. நான் யாரையும் குறை சொல்கிறதுக்கு சொல்லலை. மனித உணர்வு, மனித மனம் எப்பொழுதும் இச்சையின் பால் போகக்கூடியது. இந்த கோ எஜுகேஷன் பள்ளியில் படிக்கிறது, ஆசிரியர்கள் கெடுக்கிறது, இந்த மாதிரி வேற ஏதாவது அந்த அசம்பாவிதமாக ரொம்ப ரேராக குடும்பத்திலேயே சில பேர் பெண் குழந்தைகளிடம் தவறாய் நடந்து கொள்வது, ஆண் குழந்தைகளிடம் பெண்கள் தவறாய் நடந்து கொள்வது, முறையில்லாமல் முறையாய் இப்படி ஏதாவது நடந்தால் ஒழிய, அவர்களுக்கு வேண்டிய யாராவது திடீர் மரணம் அடைந்து விட்டால் ஒழிய, இந்த 8, 9, 10 வயதுகளில் குழந்தைகள் மன ரீதியாக பாதிக்கப்படுவதில்லை. அவர்களை நல்லா செல்லம் கொஞ்சி நிம்மதியாக வளர்க்கலாம். நீங்கள் அவர்கள் எந்த தவற்றின் பக்கமும் போய்விட முடியாது, போய்விட மாட்டார்கள். நல்லா படிப்பாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. படிக்க வேண்டிய